இன்றைக்கி lunch box recipe நம்ம பார்க்க போகிறது தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் பார்க்க போகிறோம். இது நல்ல காம்பினேஷன், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்காக 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிக்கிறேன். தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு எப்போவுமே சின்ன சைஸாக கட் பண்ணணும், அப்போ தான் உப்பு காரம் நல்லா சேரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை இந்த ஆயிலில் நல்லா வதக்கிக்கலாம். சால்ட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் இந்த கிழங்கை சீக்கிரமாக வதக்கிடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இதில் இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். நான் சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் உருளைக்கிழங்கு வறுவல். பாருங்கள் வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சாதம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். சாதமும் நல்லா வெந்துருச்சு. இதை வடித்து விட்டுடலாம். இப்போது 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு பாலுக்கு அரை கப் அளவுக்கு தயிர் சரியாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம கொடுக்குறதா இருந்தால் எந்த ரேஷியோவில் நம்ம எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி இடித்து சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும் இஞ்சி சேர்த்தா. 2 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தயிர் பாலை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே சாதம் வடிச்சிருந்தோம், அந்த சாதத்தை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு தயிர் சாதம் செய்ய போகிறேன். இந்த மாதிரி மசிஞ்சிட்டோன்னா தயிர் ஊற்றி பசையும் போது ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நமக்கு தயிர் சாதம் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை டிஃபன் பாக்ஸில் சேர்த்துடலாம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் மெனுவில் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். பசங்களுக்கு எப்போவுமே இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் இருந்தால் பிடிக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டு தான் போட வேண்டியதாக இருக்குது. உருளைக்கிழங்கு வறுவல் தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷனு, அதையும் சேர்த்துட்டு இன்னையோட லஞ்ச் பாக்ஸ் இதுதான்.